ஸ்டிச்சிங்கே தெரியல.
அது ஸ்டிச்சிங்கே தெரியாது, அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம் நம்ம.
ம் ம் சூப்பர்ப்பா, ஒரு ஸ்டிச்சிங்கும் தெரியல.
ம். நிறைய நூறு மீட்டர்ல நூத்தி ஐம்பது மீட்டர்ல வேணும்னா அதுவும் சொல்லி கொடுக்குறோம் நம்ம.
நூறு மீட்டர்லையா?
ரேம்ப் வாக்கி மாடல்லாம் போட்டுட்டு ரேம்ப் வாக் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கு செகண்ட் பிளேஸ், செகண்ட் அவார்டு வந்துடுச்சு எனக்கு.
சூப்பர், வேற லெவலா இருக்கு, ஸ்டைலிஷா இருக்கு.
ம். ஆ, மர்மேட் மாதிரி இருக்கும்.
ம் ம் ரெடிமேட் தான் இது.
இல்லை, இது நம்ம ஸ்டூடெண்ட் தச்சாங்க.
அப்புறம்
கோவாக்கு போகணும், அப்படி அந்த வாங்கணும், அதுவும் வாங்க தேவையில்லை.
ஆ ம் சூப்பர், ரெடிமேடா வாங்க வேண்டாம், கோவா போகல, இது நம்மளே ஸ்டிச் பண்ணிட்டு போய்க்கலாம்.
ஆ, வாங்க வேண்டாம். ஆ, இதுக்கு பாருங்க, ஒர்க்ல எப்ப பார்த்தானா இந்த மாதிரி கர்வ்ஸ்னா சீக்கிரமா வராது. ஆனா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்குனால பாருங்க நீங்க எப்படி இருக்கு.
ம் ம் சூப்பரா இருக்கும். சூப்பர். ம்
இன்னொன்னு, நிறைய பேருக்கு இது ஷோல்டர்ஸ்னா கீழே டவுன் ஆயிரும், அஹ் கீழே இறங்கிரும், அது இறங்கிடாம இருக்கும்.
ம் ஆமா ஆ ஆ
இன்னொன்னு இங்கே கிரீஸ் வரும். நிறைய பேருக்கு இந்த ஸ்லீவ்ஸ் கிட்டே தான் ரொம்ப கிரீஸ் வரும், தூக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் இப்படி கிரீஸ் வரும்.
கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கோம். ஆ ம் ஆமா ம் ஆ நிறையா வருது.
அந்த கிரீஸ் வராம இருக்கும். இந்த அம்ப்ரெல்லா மாதிரியும் கட்டிக்கலாம்.
ஆ ஓகே.
ஒன் ஷோல்டர் மாதிரி வேணும்னா இப்படி ஒன் ஷோல்டர்லயே போட்டுக்கலாம்.
ஆ
அங்க இப்ப தனித்தனியா இருக்கு.
ஆ
இதுக்கு நம்ம ஒரு டிசைன் எப்படின்னா இது நம்ம டிசைன் பண்ணது
ம் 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 இது நீங்க ஸ்டிச் பண்ணதா?
வந்து ஸ்கர்ட் இருக்கு. ஆமா, இது ஸ்க இது ஸ்கர்ட்டு.
சூப்பருங்க. ஆ ம்
ஸ்கர்ட்க்கு நம்ம தனியா பார்டர் வச்சிட்டோம்.
ம் ம்
இது வந்து பெல்ட். இங்க
மாதிரி கட்டிங் பண்ணி, ஃப்ளவர்ஸ் மாதிரி கட்டிங் பண்ணி நிறைய டிசைன் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் சூப்பர். ம் சூப்பர். Hi sister, எப்படி இருக்கீங்க?
hi, நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். உங்க ஒர்க் பத்தி சொல்லுங்களேன்.
நம்ம வந்து கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு எடுத்துட்டு இருக்கோம். ஆனா அப்போ வந்து வீட்ல இருந்து தான் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய ரிக்வெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, நீங்க ப்ரொஃபஷ்னலாக மாதிரி சொல்லி கொடுங்க.
ம் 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 ம்
அதனால தான் நான் நம்ம இப்போ நாலு நாலு மாசமா இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இதுல வந்து நம்ம என்ன என்ன உங்களுக்கு கத்துக்கணும் அது பூராத்தையும் கல கற்றுக் கொடுக்கறது.
ம்
இன்டர்நெட்ல இருந்து நீங்க எந்த போட்டோ எடுத்துட்டு வந்தா அதுவும் நம்மளுக்கு வேணும்னா அதே மாதிரி நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது.
அதாவது இன்டர்நெட்ல ஆன்லைன்ல எந்த மாதிரி மாடலா இருந்தாலும் சொல்லி கொடுத்துருவீங்க.
எந்த மாடல் இருந்தாலும் சரி நம் ஆமா சொல்லி கொடுக்கும்.
இந்த மாதிரி ஒரு பிக்சர் காமிச்சு இந்த மாதிரி எனக்கு நான் தச்சு பழகணும் அப்படின்னு சொன்னா நீங்க அது மாதிரி சொல்லி கொடுத்துருவீங்க.
ம் ம்
ஓகே. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு மதுரை வந்துட்டு.
ஃபிஃப்டீன் இயர்ஸா?
ஆ ஃபிஃப்டீன் இயர்ஸ்லேருந்து சொல்லி கொடுக்கறது.
சூப்பர். ஒன்லி டீச்சிங் மட்டும் தானா?
ஒன்லி ஸ்டிச்சிங் மட்டும்தான், டீச்சிங் மட்டும்தான்.
டீச்சிங் மட்டும். ஓகே. இன்ஸ்டியூட் நேம் என்ன sister?
Mafi costumes and institute.
Mafi costumes and institute.
ஆமாம். ம்
Okay. அதுக்கு எப்படி வரணும்? மதுரையில எங்க இருக்கு?
குடல் நகர் பெருமாள் கோயில் இருக்குல்ல, ஆ பெருமாள் கோயில் இருக்குல்ல, அதுக்கு நேராக வந்துட்டு அர்ச்சனா ஹோட்டல் ஏத்தாப்புல சந்துக்குள்ள தான் மூணு நாலாவது காஸ்டியூம் இது நாலாவது பில்டிங்,
கூடல் கூடல் அழகர் பெருமாள் கோயில் கிட்ட. ஆ ம் ம் நாலாவது பில்டிங், அர்ச்சனா ஹோட்டலுக்கு, அதாவது போத்தீஸ்க்கு பேக் சைடு இருக்கிற சந்துல, அந்த ஸ்ட்ரீட்ல, அதாவது அர்ச்சனா ஹோட்டலுக்கு எது ஆப்போசிட்ல இருக்கிற சந்துல ஸ்ட்ரைட்டா வந்தா மா mafi costumes institute இருக்கு.
போத்தீஸ் பேக் சைடு. ஆ ஏதா பிளஸ் ஆ ம் costumes and and institute ம் போர்டு வச்சிருக்கேன் வெளியே.
Okay, ah okay, Mafi costumes.
ம்
Okay, super. எத்தனை மாசம் கோர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸும் இருக்கு, ஒன் இயர் கோர்ஸும் இருக்கு.
ம் ம்
இன்னொன்று இப்போ மந்த்லி மந்த்லி கோர்ஸ் தான் இருக்கு.
ஆ
அடுத்த இன்ஸ்டியூட்லனா எப்படி சொல்லி கொடுப்பாங்களான்னா, பிளவுஸ்னா பிளவுஸ் மட்டும் தான் ஒரு மாசத்துல சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்
நம்ம ஸ்டூடெண்ட் இன்ஸ்டியூட்ல அப்படி கிடையாது.
ம்
நீங்க ஒரு மாசத்துல பிளவுஸு, சூடி, ட்ரெஸ்ஸு, கவுன்ஸு எல்லாமே கத்துக்கலாம்.
அந்த ஒன் மந்த் கோர்ஸ்ல இத்தனையும் சொல்லி கொடுத்துட்றீங்க.
ஒன் மந்த். ஆமா, உங்களுக்கு என்ன ஸ்டிச் பண்ணணும் அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே, சூப்பர். டைமிங் எப்படி சிஸ்டர்?
டைமிங்னா காலையில லெவன் டு ஒன் ஒரு பேட்ச் இருக்கும், டூ டு ஃபோர் ஒரு பேட்ச் இருக்கு.
ம்
ரெண்டு பேட்ச் மட்டும் தான் இருக்கு நம்மள்ட்ட.
eleven to one, two to four.
One two to four. Ah
Okay, அது சரி. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் உட்காந்து தைக்கலாமா?
அது வந்து எப்படின்னா டூ ஹவர்ஸ் சொல்லிடுறோம், ஆனா த்ரீ ஹவர்ஸ் எப்படின்னா ஆயிரும்.
ம் ஆயிரம்.
ஆமா,
ஆ ஓகே. ஆனால் தச்சு போ தச்சுட்டு போகலாம்.
ஆ தச்சுட்டு போகலாம்.
Super super. Hi,
Hi.
super. எல்லாரும் இன்ட்ரெஸ்டாக தைச்சிட்டு இருக்கீங்க. எத்தனை மாசமா இங்கே கற்றுட்டு இருக்கீங்க?
Two months ஆயிடுச்சு.
டூ மந்த். என்னென்ன தச்சிருக்கீங்க?
Blouse, steps blouse, princess blouse, lehenga, அப்புறமேட்டு ஷார்ட் குர்த்தி.
ம் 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 இந்த ஒன் மந்த்லேயே பிரின்சஸ் பிளவுஸும் வருது.
ஆ, அப்புறமேட்டு டக்ஸ் பிளவுஸ் வருது, ஷார்ட் குர்த்தி, லெஹெங்கா.
ஆ ஓகே. ம் ம் அவங்களோட டீச்சிங் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அவங்க வந்து டீச்சிங் ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க.
உங்களுக்கு நல்லா புரியுதா?
ஆ ஆ கம்ஃபர்டபுளாக புரியுது.
கம்ஃபர்டபுளாக சொல்லி தராங்களா? புரியுது, நல்லா புரியுது. நீங்கள் ஏதாவது தச்சது எனக்கு ஷோ பண்ண முடியுமா? ம் இந்த பிளவுஸ் இப்போ நீங்கள் தச்சது Prince cut blouse.
ஆமாம், prince cut blouse.
Okay,
அப்புறமேட்டு பின்னாடி வந்து பேக் நெக் இந்த மாதிரி
பேக்ல டிசைன் வச்சிருக்கீங்க.
ஆ, பிளாக்ல டிசைன் வச்சு.
Okay, super. உங்களுக்கு அப்போ ரொம்ப பிடிச்சிருக்கா அவங்க சொல்லித்தரது?
ம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர். நீங்க என்ன தைக்கிறீங்க?
लेना वन करनो आलीला सर तो
இது வந்து பத்மாவதி ட்ரெஸ்.
ம்
சொல்ல போனா ராஜ்பூத்தி போஷாக். இது
ஓகே.
लेना.
வந்து டெய்லி யூஸ்க்கு யூஸ் ஆகும் எங்களுக்கு.
ஆ ஆ ம் ம் ஓகே.
ராஜஸ்தானி மோஸ்ட்லி வியர் பண்ற ட்ரெஸ் இதான்.
அதை நீங்களே இப்போ மாடலிங் பண்ணுறீங்களா?
ஆ, நாங்க இதுல வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பா நாங்க பண்ணலாம்.
ம் ம்
நிறைய டிசைன்ஸ். இப்போ எங்க மேம் நிறைய டிசைனர் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய வெரைட்டிஸா.
ம் ம்
ஹார்ட் டைப்ல கட்டிங் பண்ணி, ஒட்டகம் மாதிரி கட்டிங் பண்ணி, ஃப்ளவர்ஸ் மாதிரி கட்டிங் பண்ணி நிறைய டிசைன் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் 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 சூப்பர். ம் சூப்பர் சூப்பர்
இங்க நீங்க வந்தா நீ என்ன வேணாலும் கத்துக்கலாம். நம்ம இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஒரு மந்த்ல நம்ம நிறைய கத்துக்கலாம்.
சூப்பர்.
அப்படி இருக்கு.
நிறைய கற்றுக்கலாம். நீங்கள் டிசைன் பண்ண ஏதாவது ஷோ பண்ண முடியுமா? ம்.
ஆ பண்ணலாம். இந்த இந்த மாதிரி இது வந்து ஸ்கர்ட் இருக்கு.
இது நீங்கள் ஸ்டிச் பண்ணதா?
ஆமாம், இது ஸ்க இது ஸ்கர்ட்டு.
சூப்பருங்க. ம் ம்
ஸ்கர்ட்க்கு நம்ம தனியாக பார்டர் வச்சுட்டோம்.
ம் ம் ம்
இது வந்து பெல்ட்டு இங்கனுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் இருக்கும்.
ம்
ப்ளவுஸும் சொல்லிடலாம், க்ராப் டாப்பும் சொல்லிடலாம்.
Crop top. Ah okay.
அதுக்கு மேலே ஒரு கோட் வரும். பின்னாடி பார்த்தானா இந்த மாதிரி டிசைன் வரும். இதுக்கு rope design, rope design, knot design சிக்ஸாக்காக வந்துடும்.
Full and full rope நாட்டோட. ah ah okay. ஆ
நம்ம அட்ஜஸ்டும் பண்ணிடலாம்.
ம்
சைஸும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்
அந்த மாதிரி போட்டுடலாம். எக்ஸ்டெண்டும் பண்ணிடலாம்.
அவங்க அவங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை.
ஆ பண்ணிடலாம்.
ம் ஓகே.
இந்த மாதிரி கவுன்ஸுனா இந்த மாதிரி கவுன்ஸ் எப்படி வேணும்னா அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ நிறைய பேபி ஷவருக்கு, ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு அந்த மாதிரினா இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ எஸ் எஸ் ஆமாம் ஆமாம். ம் ம்
அப்போ வெளியே வாங்கினா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்.
ஆமாம்.
நம்ம ஸ்டூடெண்ட்ஸில் நம்ம இன்ஸ்டியூட்ல நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ம்
உங்களுக்கு எப்படி வேணும்னா அதே மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே.
அது வந்து உங்களுக்கு நூறு மீட்டர்ல வேணும்னா நம்ம நூறு மீட்டர்ல இந்த மாதிரி கவுன்ஸு நிறைய நூறு மீட்டர்ல என் நூற்றி ஐம்பது மீட்டர்ல வேணும்னா அதுவும் சொல்லி கொடுக்குறோம்.
நூறு மீட்டர்லையா?
நம்ம
என்னங்க சொல்றீங்க? நூறு மீட்டர் நூத்தி ஐம்பது மீட்டர்லையும் ஃப்ராக் தைச்சிடலாம்.
ஃப்ராக் தச்சிடலாம்,
சூப்பர் சூப்பருங்க. ஃப்ராக் தைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருவீங்க.
சொல்லி கொடுக்குறேன்.
Super super. இந்த இது
இந்த இது வந்து பிளாசோ பேண்ட்டு, இன்னொன்று டிசைனர் பெப்ளம் டாப்பு.
ம் Peplum top. ஆ
ஆ இதுக்கு வந்து மே மேலே ஃப்ரண்ட்ல கொஞ்சம் மேலே இருக்கும், பேக்லனா கொஞ்சம் இப்படி இறக்கமாக இருக்கும்.
ம் இது நீங்க டிசைன் பண்ணது.
ஆமாம், இது நம்ம டிசைன் பண்ணது.
ம் ம் சூப்பர்.
இதையும் கப்பை வச்சுட்டு தச்சிட்டோம்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
அது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எப்படின்னாலும் சரி.
வேணுங்கிறவங்க பேட் வச்சு கூட தச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஆ பேட்லாஸு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே சூப்பர். வேற?
வேற இந்த இந்த டிசைன் இருக்கு. இது லெஹங்கா மாடல் இருக்கு.
ம்
இந்த லெஹங்கானா நார்மல் லெஹங்கா தான் நிறைய பேர் ஸ்டிச் பண்றாங்க. அது இது நம்ம டிசைனிங்ல ஸ்டிச் பண்ணிட்டோம்.
ம் ம் ம்
இது வந்து ஃப்ரில்ஸ் வரும். நீங்க பாத்துட்டீங்களா? எங்கேயாச்சும் பார்த்தானா இந்த ஃபுல்லா ஃப்ரில்ஸ் வரும், ஃபுல் ரவுண்டா சர்க்கிளா வரும்.
ஆமாம் ஆமாம். ஃபுல்லாக சர்க்கிளாக வரும். ஆமாம். ம்
இது நம்ம கொஞ்சம் டிசைன் மாத்திட்டோம்.
ம் ஒன் சைடு மட்டும்.
ஒரு சைட்ல தான் இது வரும்.
Okay okay.
Sleeves வந்து உங்களுக்கு ஃப்ரில்ஸ் மாதிரி வந்துடும்.
ம் ம் ம்
இதான்
சூப்பர்.
ஃபுல் ஃபிளேர் இருக்கு, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இருக்கும்.
ஓ, நல்லா ஃபுல் அம்பர்லா.
ஆ, ஃபுல் அம்ப்ரெலா.
ம்
இதில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணிடுவோம்னா ஃபியூஷன் இருக்கும், ஃபேப்ரிக் ஃபியூஷனே யூஸ் பண்ணிடுவோம்.
ம் ம் ஓகே.
கீழே பட்டிக்குன்னா நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கிறோம்.
ம் ஸ்டெப்பா. ஆ, ஓகே.
இன்னொன்று கேன்கன் போட்டுடலாம்.
ம் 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 சூப்பர்.
கேன்கன் போட்டானா ரொம்ப புஷ்ஷனா தெரியும்.
சரி, இப்போ தைக்க வர்றவங்க ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அவங்க என்னென்ன கொண்டு வரணும், நீங்க என்னென்ன அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவீங்க?
நம்ம ஸ்டார்டர் கிட்னா நம்ம அதே ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ம் ம்
அவங்க சிசர், மேட்சிங் த்ரெட்டு, அவங்களோட சைஸு, இன்னொன்று ஃபேப்ரிக், அது மட்டும் தான் அவங்க கொடுக்க எடுத்துட்டு வரணும்.
ம்
கேஜெட்ஸ்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கேஜெட்ஸ்னா இங்கே தான் கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஓகே.
இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்கு.
ம் ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்கு சூப்பர்.
இப்போ ஆமாம், Students work.
ஆ
இது பாருங்க, இப்போ தனித்தனியாக இருக்கு.
ஆ
இதுக்கு நம்ம ஒரு டிசைன் அப் எப்படின்னா இந்த ரோப்பு இப்படி உள்ள வச்சுட்டு
ம் ம் ம்
அதுக்கு இது தெரியாது.
ப்ளவுஸ் வந்து ரெண்டு லெஃப்ட்டும் ரைட் சைடும் தனித்தனியாக இருக்கு.
ஆமாம், தனித்தனியாக இருக்கிறது.
ஓகே. ஆனால் இது ஃபினிஷிங் தான், finishing blouse.
Finishing Finishing blouse தான்.
okay. ம்
அதில்
ஃபினிஷிங் ப்ளவுஸு இது வந்து தனித்தனியாக இருக்குங்க. அதை வந்து சூப்பராக ஜாயின் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுனாலும் ப்ளவுஸ்லையும் சரி, டாப்ஸு, குர்த்திஸு, லெஹங்காஸு, ப்ரைடல் ப்ரைடல் ப்ரைடல்லாம் ஸ்டிச் பண்ணுவீங்க?
ஆ ப்ரைடலும் சொல்லி கொடுக்குறோம்.
ம் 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 ம்
ப்ரைடலும் உங்களுக்கு எப்படி டிசைனர் வேணும், எந்த மாதிரி டிசைனர் வேணும், Sabyasachi blouse, princess cut blouse, straight dot blouse, எந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம்.
சொல்லி தருவீங்க.
கட்டி Katori blouse, double katori blouse.
okay. ம் ம்
இது பாருங்க, இது ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ம் ஓகே, சூப்பர்.
இப்போ இப்படி போட்டுடலாம்.
ம் இது பேக் சைடு வந்துடும்.
அதுக்கப்புறம் இது Back side, இது வந்து ஃப்ரண்ட் சைடு.
ஆ, okay. ஃப்ரண்ட்டு.
ஃப்ரண்ட்ல பாருங்க, பிரின்சஸ் கட் வித் பெல்ட் இருக்கு.
ஓ ஆமாம், பிரின்சஸ் கட்டில் மேக்ஸிமம் பெல்ட் வராது.
பெல்ட் வராது. இதுல Princess cut with belt இருக்கு.
okay. ம் சூப்பர். ம்
இன்னொன்னு நிறைய பேருக்கு இது ஷோல்டர்ஸ்னா கீழே டவுன் ஆயிரும், கீழே இறங்கிரும்.
ம் ஆமாம் ஆம் ஆம் ஆ
அது இறங்கிடாம இருக்கும். இன்னொன்னு இங்கே கிரீஸ் வரும். நிறைய பேருக்கு இந்த ஸ்லீவ்ஸ் கிட்டே தான் ரொம்ப கிரீஸ் வரும், தூக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் இப்படி கிரீஸ் வரும்.
கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கோம். ஆ ம் ஆமாம்.
அந்த கிரீஸ் வராம இருக்கும்.
ம்
இந்த இடத்துலயே ரொம்ப கிரீஸ் வரும் நிறைய பேருக்கு.
ம் ம்
அந்த கிரீஸ் வராது நம்மள்ட்ட.
ஓ, பர்ஃபெக்டாக அப்போ இருக்கும் ப்ளவுஸ்.
பர்ஃபெக்டா நம்ம சொல்லி கொடுக்கறது.
ஓகே.
இது பாருங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு.
ம் இதெல்லாமே உங்கள் ஸ்டூடெண்ட் தைச்சது.
இது ஃபுல்லா பிரின்சஸ் கட் பிளவுஸ்.
ம் ம்
இது back button blouse, back buttons.
okay. ஓ, back button. ஆ ம் ம்
இது பாருங்க, பைப்பிங் பிளவுஸு, டக்ஸ் பிளவுஸு, ஆனால் பைப்பிங்.
இதை எடுத்துருங்க, எடு தனித்தனியாகவே ஷோ பண்ணுங்க.
இது பைப்பிங் பிளவுஸு.
ஓ
இது அந்த த்ரெட் பைப்பிங் சொல்லுவோம்ல, அந்த த்ரெட் பைப்பிங்.
ஆ ஓகே. ம்
ஃப்ரண்ட்டுனா டாட் பிளவுஸு, சவுத் இந்தியன் போடுற மாதிரி ச இது டாட் பிளவுஸு.
ம் சரி, நார்மல் டாட் ப்ளவுஸ். ஆ ஓகே. ம்
இந்த டிசைன் பாருங்க, பின்னாடி இப்படி போ வரும். போக்கு மேல ஒரு பட்டன் வச்சுட்டு இந்த
ம் சூப்பர்.
இப்படி கர்வ் கர்வா வந்து ஸ்டார் டிசைன் மாதிரி ஃப்ரண்ட்ல ஸ்வீட் ஹார்ட் நெக் போட்டுட்டு.
ம் ஸ்டார் டிசைன்ஸ் மாதிரி. ம் ம் Okay okay. ஆ டைமண்ட் நெக்கு.
ம் இப்போ இது ரொம்ப இப்போ இப்போ ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கு.
ஓகே. ம் ஆமாம். ஆ இதெல்லாமே நீங்கள் கைட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் தைச்சது.
ஆமா, நம்ம ஆமா.
ம் சூப்பர்.
இது பாருங்க, ஒர்க்கோட பிளவுஸ் இருக்கும்.
ம்
ஒர்க் பிளவுஸு. ஒர்க்ல எப்ப பார்த்தானா இந்த மாதிரி கர்வ்ஸ்னா சீக்கிரமா வராது. ஆனா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்குனால பாருங்க நீங்க எப்படி இருக்கு.
ம் ம் சூப்பராக இருக்கு. இந்த ஷார்ப் பாயிண்ட்டு இந்த இதெல்லாம் நல்லா நீட்டாக இருக்கு.
ஆ ம் இது கைக்கும் பாருங்க.
ம் ம் ஓ ஓகே, சூப்பர்.
இது வந்து நெட் பிளவுஸு. நெட்ல நம்ம லைனிங்ல ஸ்டூடெண்ட்ஸ்னா சொன்னாங்க கொஞ்சம் வித்தியாசமா வேணும் அப்படின்னா நம்ம இதே சொல்லி கொடுத்தோம்.
ம் ஓகே ஓகே. ம்
நான் நெட்ல லைனிங்ல மட்டும் டிசைன் இருக்கு, மேலனா ரவுண்ட் நெக் தான் இருக்கும்.
ம் இது நெட்டு. ஓகே. இப்போ உங்ககிட்ட வந்து கற்றுக்க வராங்க இல்லையா, இப்போ கோர்ஸ் முடிச்சு போகிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இடையில கொஞ்ச நாள் கழிச்சு ஏதாவது ஒரு டவுட்னா?
ஆ ம் அது லைஃப் டைம் எக்ஸஸ் இருக்கும்.
ஆ
நீங்க சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு, ஆனா உங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, ஆனா நீங்க எப்ப நாள் வந்துட்டு நம்மள்ட்ட நான் டவுட்னா கிளியர் பண்ணிடுவேன்.
ம் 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 ம்
ம் இது எப்படி இருக்கு?
ஓகே ஓகே. சூப்பருங்க.
ரெடிமேடா?
ஆ
ரெடிமேட் தெரியுதா உங்களுக்கு?
ரெடிமேட் தான் இது.
இல்ல, இது நம்ம ஸ்டூடெண்ட் தச்சாங்க.
அப்புறம் ஸ்டூடெண்ட் தைச்சதா?
ஆமா.
என்னப்பா சொல்றீங்க? நல்லா பலூன் கவுனாட்டம் இருக்கு.
ம்
சூப்பர் சூப்பர்ப்பா.
இது பாருங்க, பின்னாடி பாருங்க, invisible
runner invisible zip.
இன்வி invisible runner zip போட்டுட்டு ரெடிமேட் மாதிரியே கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
இந்த உங்களுக்கு ரெடிமேட் ஃபினிஷிங் தான் வரும் பாருங்க.
சூப்பர். ஓ ஓகே ஓகே.
அது எப்படி?
அப்படியே ரெடிமேட்ல கிடைக்கிற ஃபினிஷிங்ல சொல்லி தந்துருவீங்க.
ஆமா ஆமா,
சூப்பர்ப்பா, நம்பவே முடியல, நல்லா இருக்கு. மாடலிங் செம்மையா இருக்கு. ஓகே. ம் த்ரெட் பைப்பிங் வச்சு.
த்ரெட் பைப்பிங் வச்சுட்டு
ம் சூப்பர். ஸ்லீவ்லெஸ்ஸா? லைட் லைட்டாக sleeve, short sleeve.
ஸ்லீவ்லெஸ், ஷார்ட் sleeves தான். ம் cup sleeves, Cap sleeves மாதிரி.
ஆ okay. ஆ ஓகே, சூப்பர். ம் இந்த ட்ரெஸ் வந்து நீங்கள் டிசைன் பண்ணது?
ஆமா, இது வந்து பெங்களூருக்கு நம்ம ஒரு ஃபேஷன் ஷோ வந்து ஒரு ஃபேஷன் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
ஓகே ஓகே.
அதுக்கு இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் ரெடி பண்ணிட்டு அங்கே ரேம்ப் வாக் பண்ணிட்டோம்.
ஆ ஆ
ம் ரேம்ப் வாக்கி மாடல்லாம் போட்டுட்டு ரேம்ப் வாக் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கு செகண்ட் பிளேஸ், செகண்ட் அவார்டு வந்துடுச்சு எனக்கு ம் இந்த காஸ்டியூம்க்கு.
சூப்பர். இந்த காஸ்டியூம்க்கு சூப்பர். இது நீங்களே டிசைன் பண்ணது?
இந்த காஸ்டியூம் நம்ம ரெடி பண்ணணும்னா இது வந்து ஒரு நாலு மீட்டரு, இதுக்கு லெஹங்காக்கு இந்த மேலது நாலு மீட்டர் போகுது.
ம் ம் ஓகே.
இது வந்து twenty eight metres.
Twenty eight meters.
ஆமாம், இந்த Twenty இந்த கீழே ஃப்ளேர் வந்து டுவெண்ட்டி எயிட் மீட்டர்ஸ் போயிடுச்சு.
Okay. ஆ ஓகே.
ப்ளவுஸ்க்கு எயிட்டி சென்டிமீட்டர்ஸ், இந்த தாவணிக்கு ரெண்டு மீட்டர்.
ம் ம் ம்
அப்படின்னா நீங்கள் ரெண்டு மீட்டர் அப்படி மீட்டர் கணக்கு வாங்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும் அந்த மாதிரினா நம்ம ட்ரெஸ்ஸு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்.
ம் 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 சொல்லி தந்துடுவீங்க.
ம்
ஓகே, சூப்பர் சூப்பர்ப்பா. அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ம் இந்த காஸ்டியூம் நீங்கள் டிசைன் பண்ணதா?
இதுவும் அதே தான். இந்த காஸ்டியூம், ஆமாம், இந்த காஸ்டியூமும் டிசைன் பண்ணது.
ஆ சூப்பராக இருக்கே, வேற லெவலாக இருக்கே, நல்ல ஸ்டைலிஷாக இருக்கு.
ம் ஆ மர்மேட் மாதிரி இருக்கும்.
ம் ம் சூப்பர்
நீ பண்ணுங்க, ठीक है.
சூப்பர். இப்போ இது தைக்கணும்னா எவ்வளோ துணி உங்களுக்கு?
இதுக்கு சிம்பிளா ரொம்ப நிறைய இல்லை.
ம் ம் ம்
இதுக்கு நெட் வந்து நாலு மீட்டரு, கீழே அந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக் வந்து எட்டு மீட்டரு, இந்த ஃபேப்ரிக்னா ஒன்றரை மீட்டரு பூரா பிளவுஸுக்கு இது சேர்ந்து ஒன்றரை மீட்டர், அவ்வளோதான்.
ஆ ம் ஆ ஓகே. ஒன்றரை மீட்டர். ஓகே, சூப்பர். சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கீங்க.
ம்
ம் ம் இந்த காஸ்டியூம் பற்றி சொல்லுங்கள்.
இந்த டிசைன், இந்த காஸ்டியூம் பாருங்க, இது இப்படியும் போட்டுடலாம்.
ம் ம்
இந்த ஷால் போடணும்னா ஷாலே போட்டுடலாம்.
ம் ம்
ஷால் எஸ்கேப் பண்ணணும், ஷால் வேண்டாம்னா இது நம்ம மொதல் ஷாலோடனா இது பாருங்க, இது ஒரு
ம் ம் ஓகே,
இதான் இப்படி போடணும், இப்படியே போட்டுடலாம்.
சரி, ஓகே. ஹிப்பில் கட்டினாலும் ஹிப்பில் கட்டிக்கலாம்.
ஹிப்ல கட்டணும்னா ஹிப்லே கட்டலாம்.
ம்
அதுக்கப்புறம் இது இப்படி நெக்கில் இப்போ ரொம்ப ட்ரெண்டா போகுது. இப்படி இப்படி கட்டணும்னா இப்படியே கட்டிக்கலாம்.
ம் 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 இந்த ஃபுல் அம்பர்லா மாதிரி இப்போல்லாம் நிறையா வருது.
ஃபுல் அம்ப்ரேலா மாதிரியும் கட்டிக்கலாம்.
ஆ ஓகே.
ஒன் ஷோல்டர் மாதிரி வேணும்னா இப்படி ஒன் ஷோல்டர்லேயே போட்டுக்கலாம்.
ஆ இதுவும் ரொம்ப ட்ரெண்டிங் தான்.
ஆஹ் இப்போ இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல தான் இருக்கு.
ஓகே ஓகே. ம் சூப்பருங்க, செம்மையாக இருக்குது.
எப்படி வேணும்னா நம்ம
அப்போ இந்த இதுவும் நீங்கள் டீச் பண்ணிடுவீங்க, சொல்லி கொடுத்துருவீங்க.
சொல்லி கொடுக்குறது. ம்
ஓகே, வேற லெவல் ஐடியாஸ்ங்க இதெல்லாம்.
ம்
சூப்பர். ம்
இது Alia cut, Alia cut kurti.
Alia model. Okay okay. ம்
இதுக்கும் நம்ம பாருங்க ஃப்ரில்ஸ், இந்த ஸ்லீவ்ஸ்க்கும் கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்கோம்.
ம்
ம் டிசைனா இருக்கு.
டிசைனாக இருக்கு. ம் ம் ம்
இந்த மாதிரி kurtis, simple daily wear kurtis.
ம் ம்
இதுக்கு சைட்ல நம்ம ஃப்ரில்ஸ் கொடுத்துருக்கோம், சைட்ல மட்டும்.
ஓ, சைடில் மட்டும். ஆ ஓகே.
இப்போ ரொம்ப ட்ரெண்ட்லியா இருக்கும். ஹார்ட் இந்த ஃபிளாரி
ஆமாம் ஆமாம். இந்த ஃபேப்ரிக் வந்து இப்போ இன்ஸ்டால ட்ரெண்டிங்காக இருக்கு. ஓகே, அதில் ஆ ம்
ஃபிளாரி ஃப்ராக்ஸு.
இது வந்து ஹக்கோபா ஃபேப்ரிக்ல
ஹக்கோபா. ம்.
இந்த கவுன்ஸ் இப்போ ரொம்ப ஃப்ராக்ஸ் ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு.
அந்த லைட்டை மட்டும். ம் ம் இந்த மாதிரி பேசிக்காகவும் ம் டிசைன்ஸ்.
பேசிக் டு அட்வான்ஸ் மாதிரி என்ன வேணும்னா நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ஆ ம் ம் சொல்லி கொடுத்துருவீங்க.
இப்போ இந்த ட்ரெண்ட் இதையும் ரொம்ப ட்ரெண்ட்ல தான் இருக்கு.
ஆ ஆ ஓகே.
இந்த We neck வந்துட்டு இங்க ஃப்ரில்ஸ் வந்துட்டு
ஆ ஃப்ரில். ம்
இது வந்து ஜாராவோட டிசைன், ஜாரா பிராண்டோட டிசைன்.
ஓ ஓ பின்னாடி இந்த இந்த இதுக்கு மட்டும் எலாஸ்டிக்.
ம் எலாஸ்டிக் வச்சுட்டு
ம் சூப்பர். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த இன்ஸ்டாலையோ நீங்கள் எந்த இதில் நீங்கள் பார்த்த ஒரு டிசைன் ஒரு ட்ரெஸ் நீங்கள் கொண்டு வந்தாலுமே அந்த மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரி.
Only teaching only.
இது பாருங்க பெப்ளம் டாப். இது நம்ம readymade எடுக்க போனா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்ல வந்துடும்.
Peplum top. Yes yes. ம்
நம்ம தச்சானா த்ரீ ஹண்ட்ரட்லேயே வந்துடும்.
சூப்பர்.
இது வந்து பீச் வேர் ஃப்ராக்கு.
ம் செம்மையா இருக்கு. நல்லா ஹிப்ல கட்டிக்கலாம்.
ஆ இது வந்து இப்படி ஃப்ராக், ஷார்ட் ஃப்ராக்கு.
ம் ஆ ஷார்ட் ஃப்ராக் கட்டிக்கலாம்.
இது வந்து ஹிப்பில் கட்டிக்கலாம். ம்
சூப்பர் சூப்பர் மாடலுங்க. கையுமே அம்பர்லா போட்டிருக்கீங்க.
ஆ இது வந்து நம்ம கோவாக்கு போகணும் அப்படி அந்த வாங்கணும், அதுவும் வாங்க தேவையே இல்லை.
ம் ஆ ம் சூப்பர். ரெடிமேடா வாங்க வேண்டாம், கோவா போகலே இது நம்மளே ஸ்டிச் பண்ணிட்டு போய்க்கலாம்.
ஆ வாங்க வேண்டாம். ஆ இதுக்கு பாருங்க பின்னாடி இப்படி ரோப் இருக்கு, அது நம்ம ஓப்பன் பண்ணிட்டே போட்டுடலாம்.
ம்
இந்த இப்படி இருக்கும்.
சூப்பர் சூப்பருங்க.
இங்கே ஒரு எலாஸ்டிக் இருக்கும், அட்ஜஸ்ட் அட்ஜஸ்டும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ ஆ சூப்பர்.
இதையும் ரெடிமேட் மாதிரியே நம்ம தச்சிட்டு நம்ம போடலாம், அப்படி இருக்கும்.
ம் நம்மளோட கிரியேட்டிவ் தான். இந்த மாதிரி நீங்க சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் எவ்வளோ ஃபீஸ் சார்ஜ் பண்றீங்க?
மந்த்லி ஃபோர் தௌசண்ட் இருக்கு.
ஓகே.
மந்த்லி ஃபோர் தௌசண்ட்னா நம்ம மந்த் ஒரு மந்த் ஃபோர் தௌசண்ட் கொடுத்துட்டு நீ உங்களுக்கு என்ன வேணும்னா கற்றுக்கலாம்.
ம் அதுல என்ன பேக்கேஜ் வருது?
அது நம்மளோட லிமிட்டேஷன் கிடையாது.
ஆ ம்
அது உங்களுக்கு என்ன கற்றுக்கணும், அது ப்ளவுஸு, சுடிதாரு, பெப்ளம் டாப்ஸு, லெஹெங்காவும் பாவாடை சட்டை என்ன உங்களுக்கு கற்றுக்கணும்.
ம் ம் ம்
நம்ம அதை ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு நம்ம செகண்டில் பாவாடை சட்டை தைக்கணும்னா தைக்கலாம், அப்படியே இருக்கு.
ம் ம் ஓ ஓகே. ஆ ஓகே ஓகே சூப்பர்.
ம் ஆ
அந்த மாதிரி அவங்களுக்கு விருப்பமானதை தச்சு பழகலாம் அந்த ஒன் மந்த்குள்ள.
ஒன் மந்த்குள்ள.
இன்ட்ரெஸ்ட் இருந்தா நிறையவும் தச்சு பழகிக்கலாம்.
ஆமா, இன்ட்ரெஸ்ட் இருந்தா நம்ம நம்மளோட இது டார்கெட்னா எப்படின்னா ஒரு மந்த்ல டுவெண்ட்டி ஃபைவ் பிளவுஸ் கண்டிப்பா தைக்கணும்.
ம் ம் Twenty five blouses.
Ah ஆனா சரி ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க, கொஞ்சம் மெதுவா தைக்கிறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு டார்கெட் இருக்குன்னா ஃபிஃப்டீன் பிளவுஸ் கண்டிப்பா தைக்கணும்.
Okay super. ஆ ம் ஓகே சூப்பர் சூப்பர். பிளவுஸ்ன்னா ஃபிஃப்டீன் பிளவுஸ் தைக்கணும்.
பிளவுஸ்னா ஃபிஃப்டீன் பிளவுஸ் தைக்கணும்.
ஓகே.
இப்போ நிறைய டெய்லர்ஸ், நிறைய கஸ்டமர்ஸும் நம்மளும் இஷ்டப்படுறோம்.
ம் ம்
எப்படி தைக்கணும்னா நம்மளுக்கு போட்டு அதுக்கப்புறம் கச்சு கச்சான்னு இருக்கும், உள்ளே குத்துவோம், அது இருக்காம இது குத்தாம இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி சீம்லெஸ் ஆ இது பாருங்க, பின்னாடி இருக்கு, இது வந்து முன்னாடி இருக்கு.
ம் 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 இரிட்டேஷன் இல்லாம. ம். ஓ, அந்த ஸ்டிச்சிங்கே தெரியல.
அது ஸ்டிச்சிங்கே தெரியாது, அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம் நம்ம.
ம் ம்
இந்த
சூப்பர்ப்பா, ஒரு ஸ்டிச்சிங்கும் தெரியல, பரவாயில்லையே.
ம் இது வந்து Princess cut blouse.
ஆ okay okay.
இது பின்னாடி பாருங்க, ஆ இல்லை உள்ள போயிடுது.
ஸ்டிச்சிங்லாம் உள்ள போயிடுது. ம்.
இது பின்னா, இது ஃப்ரண்ட்டில்
ஃப்ரண்ட்டு இந்த மாதிரியே நீங்க சொல்லி ஸ்டார்டிங்ல நீங்க சொல்லி கொடுத்துருவீங்க, அட்வான்ஸா சொல்லி தந்துடுறீங்க.
ஆ சொல்லி கொடுக்குறோம், அட்வான்ஸாக சொல்லி கொடுக்குறோம்.
சூப்பர்ப்பா, ஒரு தையல் கூட தெரியல உள்ள. இப்படி போட்டா நல்லா எல்லாருமே போடலாமே.
இந்தாங்க இந்த ப்ளவுஸும் பாருங்க.
நிறைய பேருக்கு இப்ப இரிட்டேஷனா இருக்குன்ட்டே இந்த பிளவுஸ் வியர் பண்ண மாட்டாங்க.
ஆ வியர் பண்ண மாட்டாங்க, அது இருக்காது நம்ம.
ம். ஆ, தெரியவே இல்லை, பிளவுஸோட ஹேண்டுக்குமே தெரியலங்க.
ம் ம்
சூப்பர். நிறைய பேர் வந்து இந்த இதுக்கெல்லாம் நான் போட்டு கூட பார்த்துருக்கேன் இந்த இது பிளவு, பட்டு ஆ கைக்கு பண்ணி நான் பார்த்ததில்ல.
போட்டுக்கிறது ஆ பெல்ட்டுக்கு மட்டும் தான் போடுவாங்க. இல்லை ஆ ஷோல்டருக்கும் இப்போ இப்போ ரொம்ப டெய்லர்ஸும் பண்ணுவாங்க, ஆனால் கைக்கு பண்ணுறது யாருமே இல்லை.
ம். ஓகே. ம் ம் கைக்குமே இவங்க வந்து இன்விசிபிள் ஸ்டிச்சிங்கோட சொல்லி தராங்க.
ம் ஸ்டிச்சிங் ஆ
சூப்பருங்க, இதாங்க பெரிய விஷயம். சூப்பர். இதுவுமே நீங்க இப்போ பேசிக்கா கத்துக்க வரவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆமாம், பேசிக்லேருந்தே ஸ்டார்டிங்கு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா அது சொல்லி கொடுக்குறதே இல்லை.
ம் ம்
ஸ்டார்டிங்லேயே நமக்கு ஒன்றுமே மிஷினோட தெரியலன்னா நம்ம ப்ளவுஸ்லேயே வந்துடலாமா அப்படின்னா ஓகே தான்.
ம் Okay, super.
நம்ம அட்ரஸ் வந்து mafi costume and institute, போத்தீஸ்க்கு back side. அடுத்து வந்து அர்ச்சனா ஹோட்டலுக்கு எத்தாப்ல சந்துக்குள்ள ஃபோர்த் ஃபோர்த்து ஃபிஃப்த்து பில்டிங் இருக்குது.
ஓகே.
அது அங்கே வந்துட்டு நீங்கள் கேட்டுக்கோ கேட்டுக்கோங்க, நேராக வந்துட்டு கேட்டுக்கோங்க.
ம்
இல்லைன்னா உங்களுக்கு ஃபோன்லேயே கேட்கணுன்னா கீழே ஸ்க்ரீன்ஸில் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா கேட்டுக்கோங்க.
ம் ம் Okay, super.
Interest இருக்குது, நம்ம இதே மாதிரி நம்ம நம்மளோட பிஸ்னஸை ரன் பண்ணணும் அப்படி இருக்குது, மைண்டில் இருக்குது.
ம் ம்
இல்லை மைண்டில் இல்லை, இன்ஸ்டா ரோல் பண்ணிட்டே ஸ்க்ரீன் ரோல் பண்ணிட்டே இருந்தால் உங்களுக்கு என்னென்ன நியூ நியூ டிசைன்ஸ் வருது, அது நம்ம போட்டால் எப்படி இருக்கும் அப்படி இருந்தால், அப்படி உங்களுக்கு ஆசையாக இருக்குது போடணும் அப்படி ஆசையாக இருந்தால், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இங்கிட்டு வா, நம்ம இன்ஸ்டியூட்டில் வாங்க, நம்ம ஃபுல்லாமே சொல்லி கொடுக்குறோம் உங்களுக்கு.
ம் ம் ஓகே. நிறைய பேருக்கு வந்து ரெடிமேடாக வாங்கி போடுறத விட நம்மளே ஸ்டிச் பண்ணி போடும்போது ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
ஸ்டிச் பண்ணி போடணும்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மாம் அண்ட் டாட்டர்ஸு அந்த மாதிரியும் உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரியும் நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ஆ ஆ சொல்லி கொடுத்துருவீங்க.
ம் டீச்சிங் மட்டும்தான்.
ஒன்லி டீச்சிங் மட்டும்தான். ஓகே, யாருக்கும் தச்சு கொடுக்கறது இல்லை, ஒன்லி டீச்சிங் கிடையாது, ஒன்லி டீச்சிங் மட்டும்.
ம் ஆஹா அது ஆர்டர்ஸ்னா கிடையாது. ஆ டீச்சிங் மட்டும்தான்.
ஓகே. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க.